புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சிறுமி கொலை தொடர்பாக அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், புதுச்சேரி சிறுமி கொலைக்கு கண்டனம் தெரிவித்து அன்புமணி ராமதாஸ் தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றிய முழு விவரம்.
9 வயது சிறுமி பாலியல் கொடுமை செய்து அதன் பிறகு அந்த குழந்தையை கொலை செய்து சாக்கு மூட்டையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் என்பது புதுவை மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் எதிரொலிக்கிறது. என்றால் ஒரு சிறுமிக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கொடூரமான செயல் என்பது கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இது போன்று இனி நடக்காமல் மாநில அரசுகள் தடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை சமூக வலைதளங்களில் ஒருபுறம் வலுவாக எழுந்திருந்தாலும், மறுபுறத்தில் பாமகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் தற்பொழுது ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் புதுவையில் 9 வயது சிறுமி பாலியல் கொடுமை செய்து கொல்லப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது, கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் புதுவை மாநிலம் முத்தியால்பேட்டை 9 வயது சிறுமி கடத்தி பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. மகளிர் நாள், அதாவது மகளிருக்கென கொண்டாடக்கூடிய மகளிர் நாள் வருகிற 8ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழலில் இப்படி ஒரு படுகொலை செய்யப்பட்டிருப்பது வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் வெளி உலகம் அறியாத பிஞ்சு உள்ளத்திற்கு இழைக்கப்பட்டிருக்கும் கொடுமையை நினைத்து நினைத்து பார்க்கவே நெஞ்சம் பதறுகிறது என்று அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சிறுமியை சீரழித்தவர்களை அவரது வீட்டிற்கு அருகில் உள்ளவர்கள்தான். சிறுமி காணாமல் போனது குறித்து அவரது குடும்பத்தினர் 2 நாட்களுக்கு முன்பாகவே புகார் அளித்துள்ளனர். புகார் கிடைத்த உடனே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தால் சிறுமியை பத்திரமாக மீட்டிருக்க முடியும். ஆனால் சிறுமியை தேடி கண்டுபிடிக்க காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததுதான் அச்சிறுமி சிதைத்து படுகொலை செய்யப்பட்டதற்கான மிக முக்கியமான காரணம் என்று காவல்துறை மீதான ஒரு குற்றச்சாட்டையும் அன்புமணி ராமதாஸ் வைத்திருக்கிறார். புகார் அளித்த உடனே தக்க நடவடிக்கை காவல்துறை எடுத்திருந்தால் சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. இதனை காவல்துறை செய்ய மறுத்திருக்கிறது என்று காவல்துறை மீதான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதே போன்று புதுச்சேரி மாநிலம் முழுவதும் கஞ்சா பயன்பாடு தலைவிரித்தாடுகிறது. கஞ்சா போதைப் பொருள் என்று பாராமல் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. சிறுமி பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் முதியவர் ஒருவர் மது போதைக்கும் 19 வயது இளைஞர் கஞ்சா போதைக்கும் அடிமையானவர்கள் என்று விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது என்றும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார்.
மேலும் புதுவையில் பல இடங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான குற்றங்களும் கஞ்சா தான் முதன்மையான காரணமாக உள்ளது. கஞ்சா நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய வகையில் இந்த குற்றத்திற்கு காவல்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். பின்னணியில் இருப்பவர்களும் சட்டப்படி தூக்கு தண்டனை உள்ளிட்ட கடுமையான தண்டனைகள் பெற்றுத்தர புதுவை மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த குற்றத்தை தடுக்க தவறிய முத்தியால்பேட் காவல் நிலைய காவல்துறையினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். ஆகவே இது சமூக வலைதளங்களை தாண்டி அரசியல் கட்சியினருடைய அறிக்கை வரை இந்த விவகாரம் சென்றிருக்கிறது. இனி சிறுவர்கள் சிறுமிகள் மீது நடைபெறக்கூடிய இந்த பாலியல் வன்புணர்ச்சிகள், அதே போன்ற கொலைகள் மீது கடுமையான தண்டனைகள் வழங்கும் பட்சத்தில் இதை தடுக்க முடியும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாக இருந்து வருகிறது.